Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ரெங்கராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இசை ஞானி இளையராஜா போகிறார். அவரை உள்ள அனுமதிக்காமல் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு பேசப்பட்டுச்சு. வீடியோவும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு இளையராஜா அப்படி இல்லை, அந்தளவுக்கு நான் சுயமரியாதையை விட்டு கொடுக்குற நபர் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாக என்ன நடந்துச்சு உங்கள் பார்வையில்?
இல்லை, அங்கே வந்து இந்த சாங்டம் சாங்டோரம் சொல்ல இந்த கர்ப்பகஸ்தானத்தில் வந்து பொதுவாக யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க, ரைட்டு. அர்த்த மண்டபத்தில் வரலான்னு சில கோயிலெல்லாம் அனுமதிக்கிறாங்க. இப்போ இந்த அர்த்த மண்டபத்துக்கு முன்னால் வரும்போது பாசங்கள் சில ஏற்றிருக்காரு இளையராஜா. அது வந்து வெளியிடத்துக்கு தான் அங்கே வந்திருக்காரு. அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஜி எல்லாம் கூட இருந்திருக்காங்க.
ஆமாம், சடகோபஜியர்லாம் கூடவே தான் வராங்க.
ஜி நடந்து போகிறாங்க, கூட நடந்து போகிறாங்க. ஜி நடந்து அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க. பின்னால் இளையராஜா வராரு. அப்போ அவங்க அந்த கோயில் சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அர்த்த மண்டபத்துக்குள்ளே நீங்கள் வர வேண்டாம், இங்கேருந்தே நீங்கள் சேவை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இளையராஜா அப்படி வந்துட்டார். அவ்வளோதான் நடந்தது. அதாவது அர்த்த மண்டபத்தில் அந்த ஜீயர்கள் பூஜாரிகள் தவிர வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவங்க இந்த கோயில் அகமங்கள் படி அவங்களுடைய ரூல்ஸ் படி அது சொல்கிறாங்க. அந்த விளக்கம் HRNC department சார்பாகவும் விளக்கம் அதே தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அது வந்து அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, எந்த அவமரியாதையும் செய்யலை, யாராக இருந்தாலும் இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாது, அந்த ஜீயர் பூஜாரிகள் தவிர இதுதான் நடக்குது. இளையராஜா கூட அதை கொஸ்டின் பண்ணல. அவர் வந்து அவங்க சொன்னதை ஏற்றுக்கிட்டாரு, அங்கேருந்தே கும்பிட்டாரு, அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டார். இது ரிஷிவாக்க வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, நேச்சுரலி உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், Ilaiyaraaja larger than life figure. Ilaiyaraaja என்ன இசைக்கலைஞர், மாபெரும் இசைக்கலைஞர், அவருக்கு இந்த கதி நேர்ந்திருக்கு. ரெண்டாவது இப்போ என்ன உள்ளே கொண்டாங்க, அவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், இது வந்து அவமரியாதை செய்யப்படுது, இது ஒரு விதமான அன்டச்சபிலிட்டி அப்படின்று பெரியார் சார்ந்த இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள்லாம் வந்து அது பிரச்சனை ஆக்குறாங்க.
ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளலையே.
அவர் அப்படி சொல்லலை, அவரை சொல்லலை.
அவர் அப்படி சொல்லாத போது அதை
அவர் என்ன சொல்றார், கோயில் விதிகள் படி அதுதான் சொன்னாங்கன்னா அவர் அப்படி வந்துட்டார், கும்பிட்டார், அப்படியே போட்டு வந்துட்டார். ஏன்னா இது வந்து ஒரு பிரச்சனை ஆக்க வேணான்னு அவரும் அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் இது வந்து பிரச்சனை ஆக்கப்படுது இப்போது. இப்படி எப்படின்னா பெரியாரிஸ்ட்டு இந்த திராவிடர் கழகம்னு என்ன சொல்கிறாங்க, இளையராஜாவுக்கு வந்து ஏற்கப்பட்ட அநீதி, இதுவும் ஒரு விதமான அன்டச்சபிலிட்டி, இது கொடூரமாக நடந்திருக்குது, அர்த்த மண்டபத்துக்கு வரலாம், சாங்டம் சாங்டோரம் வரக்கூடாது, ரைட்டு, அர்த்த மண்டபத்தில் பல கோயிலில் அனுமதிக்கிறாங்க, அதுவரை இவங்களும் அனுமதிச்சிருக்கலாம் இப்படின்னு எங்களுடைய வாதம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது யாருக்குமே அதுக்கு அனுமதி கிடையாது, இது எந்த விதிவிலக்கும் செய்யப்படலை, இளையராஜாவுக்கும் அதே தான் பொருந்தது, அதனால் அவர் வந்து எந்த அவமரியாதையும் செய்யலை, அதனால தான் வரவேற்பு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் அது பிரச்சனை இதோடு நிற்குமான்னு தெரியல. இப்போது திராவிட இயக்கங்கள், திராவிட கழகம் இவங்கெல்லாம் வந்து அதை பிரச்சாரமாக துவங்கிட்டாங்க. சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக போயிட்டுருக்கு இளையராஜாவுக்கு ஏற்பட்ட அவமரியாதை.
அப்படின்னா கூட இது பொறுப்பேற்று பதில் சொல்லக்கூடிய இடத்துல HRNC தானே இருக்கு.
ஹெச்ஆர்என்சி விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ஹெச்ஆர்என்சி கவர்மெண்ட்டு தானே, அவங்க தானே விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, எந்த அவமரியாதையும் செய்யலை, அந்த கோயிலோட விதிகள் படி அர்த்த மண்டபத்தில் அந்த ஜீரம் மற்ற புஜாரிகள் தவிர யாரும் வந்து உள்ளே வரக்கூடாது. அதுதான் அவர் இளையராஜாக்கும் சொன்னார். அவரும் ஏற்றுக்கிட்டு அப்படி வந்துட்டார். இதில் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை அப்படின்னு ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லுது. ஆனால் இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் பரவிட்டுருக்கு.
இப்போது ஹெச்ஆர்என்சி ஒன்று சொல்லுது, அதில் யாரை குறிப்பிட்டு சொல்கிறாங்களோ அவரும் மறுக்கிறாரு. அப்படிங்கும்போது மற்றவர்கள் அது சார்ந்து விமர்சனம் பண்ணுறத எப்படி ஏற்றுக்கிறாங்க? அதுவும் அரசு ஹெச்ஆர்என்சினாலே அரசு ஒன்று சொல்லிடுது, அதுக்கு எதிராக பேசக்கூடியவங்க அப்போது அரசை மீறி பேசுகிறவங்க தானே, அது வயலேஷன் தானே.
ஆமாம், வயலேஷன் சொல்ல முடியாது, அது ஒரு இஷ்யூவாக கிடைக்குது. இப்போ இந்த திராவிட இயக்கங்களுக்கு அது ஒரு இஷ்யூவாக கிடைக்குது. இப்போ பெரியார் கொள்கைக்கும் அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்கும் இடையில அந்த இந்த வார்த்தை போர், பனி போர்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக இருக்குது. டெய்லி ஏதாவது ஒரு இஷ்யூ, டைரக்ட் போர், டெய்லி ஏதாவது ஒரு இஷ்யூ வச்சுக்கிட்டு இப்போ வைக்கம் ஒட்டி கூட நல்ல இப்போ இன்று வரை தொடங்குது.
பனிப்போரில் டைரக்ட் போர், டைரக்ட்.
அது இப்போ என்ன சொல்கிறாங்க, வைக்கம் இந்த விழா நடந்த இந்த சூழ்நிலையில் கூட இப்படி அநீதி ஏற்பட்டிருக்கு.
ஆனால் பொதுவாக சார் நீங்கள் நினச்சி பாருங்க, 100 ஆண்டுகள், ஆமாம், வைக்கத்துடைய 100 ஆண்டுகளில் இன்றைக்கும் அன்டச்சபிலிட்டி இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, வேங்கவைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து அதுக்கே விவாதம் நடத்தி இருக்கணும். திமுக அரசு இன்னும் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நடத்தி இருக்கணும். இப்போ எனக்கு என்னென்னா, இளையராஜா அப்படிங்கிறவர் எங்கு தொட்டாலும் ஏதோ ஒரு சர்ச்சை, அவர் பேசினாலும் சரி, அவர் நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, அப்படி நீங்கள் லைன் அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் வருது?
சார், இளையராஜா பொறுத்தவரை நான் சொல்கிறேன்,
இல்லை இது லாங் பேக்ல இருந்தே இருக்கா, இல்லை உங்களுக்கு ஞாபகமாக இருக்கு?
இல்லை இளையராஜா வந்து மக்கள் மனசில் ஒரு ஆழமான இடம் பிடிச்சிருக்காரு, சந்தேகமே கிடையாது. ஏன்னா கிராமங்கள் தோறும் இசைன்றது ஒரு சின்ன கன்ஃபைன்குள்ளே இருந்த ஒரு இசையை வந்து அவர் எங்கேயோ கொண்டு போயிட்டார். கர்நாடக இசைக்கலைஞர்களே பாராட்டுறாங்க. அவர் ராகங்களை கையாளுற விதம் பார்த்து அவங்களே அசந்து போகிறாங்க. ஒரு டீப் நாலேஜ் இல்லாமல் அதெல்லாம் செய்ய முடியாது. அதாவது கர்நாடக இசை ராகங்களை வைத்துக்கொண்டு அதோட பியூரிட்டி கெடாமல், கிளாசிசம் கெடாமல் அதை திரை இசையில் கொண்டு ரொம்ப லாவகமாக பயன்படுத்துகிறாரு. அது பாலமுரளி கிருஷ்ணாவும் அவரும் பாராட்டுறாரு. டிவி கோபாலகிருஷ்ணன் அவருடைய ஒரு குரு, அவர் பாராட்டுறாரு. மலையாளம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு இவர் கூப்பிடுவார். அவரும் கர்நாடக மியூசிக்கில் ஒரு எக்ஸ்பர்ட், அவரும் இவருக்கு ஒரு குரு. விடிய கால பீக்கில் இருக்கார். ஒரு 10-15 படம் புக் ஆகுது. ஒரு பக்கம் ஸ்ரீதர் வராரு, திரிலோக் சந்தர் வராரு, ஏவிஎம் இது 10-15 படம் புக்கிங் ஆகிறதால காலையிலேருந்து நைட்டில் பிஸியாக இருக்கிற இளையராஜா. ஆனால் கர்நாடிக் மியூசிக்கு அதாவது ஃபீல்டுக்கு வந்துட்டார். ஆனால் முறையாக கர்நாடக சங்கீதம் கற்றுக்கலன்னு ஒரு அவருக்கு ஒன்று அந்த அவருக்கு தோணுது. லாங் லாஸ்டிங்காக நம்ம நிற்கணும்னா ஃபவுண்டேஷன் மியூசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். கேள்வி ஞானம்ன்றது வேறு. விடிய காலை 3-3:30 மணிக்கு எழுந்துச்சு டிவி கோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு போய் கர்நாடக இசை கற்றுப்பார். 4:30 5 மணி வரை வந்து உடனே ஸ்டூடியோ பார்த்தா 6, 6:45 7 மணிக்கு நேரம் நீங்கள் பார்க்க வேணாம், 6:45 7 மணிக்கு ஸ்டூடியோவில் இருப்பார்.
7 மணிக்கு அவர் உட்காந்தாருன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ளே பாட்டு எழுதி கொடுத்துருவார். நோட்ஸ் பறக்கும். அவர் எழுதுகிற விதம் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவாங்களாம். எந்த மியூசிக்கும் கேட்காம வாசிக்காமல் அத்தனை நோட்ஸும் எழுத்து வடிவத்தில் கொடுப்பார். ஆர்கெஸ்ட்ராக்கு இந்த violin, cello section, flute, guitar பிரித்து பிரித்து கொடுப்பாரு. வாங்கிட்டு அவங்க மாணவர்கள் மாதிரி காத்துட்ருப்பாங்க, சிட்டாக பறப்பாங்க, தனித்தனியாக வாசிப்பாங்க. என்ன வாசிக்கிறாங்க அந்த ஹோல் இதுவே அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஃப்ளூட்காரங்க அந்த ஃப்ளூட் மட்டும் வாசித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பார், கிட்டார் அவர் மட்டும் வாசித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன இசைன்னே தெரியாது. ஆனால் அசம்பிள் ஆகி ஒன்றா சேர்ந்து ரிஹர்சல் பண்ணும்போது அது ஹோலாக வரும்போது அவங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது. இதெல்லாம் எப்படி ஒரு மைண்டில் இதெல்லாம் கன்சீவ் பண்ணாருன்னா ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் இசையமைக்க அமைப்பதே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அது எப்படி வருது, அந்த பாட்டு சங்கதி எப்படி வருது, எப்படி எழுதுறாரு, நோட்ஸாக எழுதி கொடுக்குறாரு. வாசித்து காட்டுறது வேறு, பாடி காட்டுறதுன்னு வேறு, நோட்ஸாக எழுதி கொடுக்குறாரு. அப்போது இதெல்லாம் ஒரு 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சிருது. அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 10:30 11 மணிக்கு சிங்கர்ஸ் வர வச்சுருவாங்க, சிங்கர்ஸ் பாடிடுவாங்க. 12, 12:30 மணிக்குள்ளே ஒரு பாட்டு ரெக்கார்ட் ஆகிடும். மதியம் இன்னொரு செஷன். இப்படி ரெக்கார்ட் பண்ணுறாரு. என்ன ஒரு குவாலிட்டி தவிர குவான்டிட்டி, ஒரு அமேசிங் நம்பர் ஆஃப் குவான்டிட்டி. படங்கள் வந்து 1000 தாண்டி இங்கே போகுது. அவருடைய இசையை பார்த்தீங்கன்னா இது குவான்டிஃபை பண்ண முடியல. கர்நாடக இசை இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது, ஃபோக் இருக்குது, ஒரு நியூ மிக்ஸ். இதை தாண்டி மக்கள் வந்து இளையராஜா என்ன பார்க்குறாங்கன்னா, கிராமங்கள் ரூரல் ஏரியாஸ் பொறுத்தவரை குறிப்பாக அவங்க வந்து இசையை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அது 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 நீ காரணமே சொல்ல முடியாது. அது வந்து
இல்லை, அந்த ஒரு பெரிய ஒரு சொல்கிறார் இல்லையா, கிஃப்ட் அவருக்கு கிடைக்கிது.
ஒரு கிஃப்ட்டு தான் அது.
கிட்டத்தட்ட கடவுள் அப்படிங்கிற இடத்துல டிவோஷனலுக்கு மியூசிக்கே நிறைய பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு புனிதமாக இன்னொரு ஐகானிக்காக மாறின பிறகும் கூட ஒரு கோவில் அப்படின்னு வரும்போது இந்த இடத்த தாண்டி உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற அந்த கட் டவுன் பாயிண்ட் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் சாமிக்காக அவ்வளோ பாடியிருக்கிறாரு. ஒருத்தர் ஏசுதாஸ் ஹரிவராசனம் பாடினாங்க, எம்.எஸ். சுப்புலட்சுமி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு சுப்ரபாதம் பாடினாங்க. இவங்கெல்லாம் இசை மூலமாக அவங்க நெருங்கிட்டாங்க. ஆனால் ஒரு தனி நபரை இன்னும் நெருங்க முடியவில்லை, அர்த்த மண்டபத்துக்குள்ளே போக முடியலை, அடுத்த நிலைக்கு போக முடியலைங்கிறத எப்படி பார்க்கீங்க?
அதுதான் அந்த மதம்ன்றதே அதுதானே. இப்போ அதுதான் என்ன மதம் இயற்றி விட்ட ஆகமங்கள், இந்த இந்த வந்து இந்த அந்த சிஸ்டம் உருவாக்குறாங்கல்ல, அந்த சிஸ்டம் வந்து கோயில் கோயில் மாறுது.
மதத்துக்கு அதுக்கான ரிலாக்ஸேஷனை ஒரு அதுக்கான இல்லை, அந்த ஹச்ஆர்என்சி ரிலாக்ஸேஷன் கொடுக்க முடியாதா?
எல்லாரும் ஒரே இல்லை. இப்போது இல்லை, கோயில் கோயில் மாறுது. இப்போ வந்து கேரளாவில் நீங்கள் எந்த கோயில் போனாலும் சட்டையை கட்டணும்பாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், எல்லாரும் உள்ளே போயிடலாம்.
தமிழ்நாட்டில் சில இடத்துல இருக்குது, பல இடத்துல அப்படி கிடையாது.
ஆனால் இதை ஒரு அரசு கொண்டு வருது.
அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம். ஆனால் அர்ச்சகரே நிறைய இடத்துல வந்து நீங்கள் இந்த கர்ப்பகிரகத்துக்கு போக முடியாது. அது அந்தந்த கோயிலோட அவங்களுடைய ஆகமங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கம், கஸ்டம்ஸ் அண்ட் ஏஜஸ்ன்னு சொல்கிறாங்க.
அது அப்ப நீங்க என்ன சட்டம் ஏற்றினாலும் அங்க ஒன்றும் ஆக போறது இல்லையா?
அந்தந்த கோயிலுக்கு இப்போ மதம்
இல்லை சார், அந்தந்த கோவிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆகம விதி இருக்கு, அதை மாதிரி தான் செய்யணும்னு ஒரு இண்டிபெண்ட் லா உள்ள இருக்கிற போது நீங்க என்னதான் ஓவராலா ஒரு சட்டம் இயற்றினாலும் அங்க அக்செப்ட் ஆகாதே.
நீங்கள் இண்டிபெண்ட்லாம் எப்படி அப்ளை பண்ணுவீங்க? நீங்கள் இந்து மதத்தையே பார்த்தா எவ்வளோ பிளவுகள் இருக்குது, வைணவம் இருக்குது, சைவம் இருக்குது.
இல்லை நான்
நீங்கள் இல்லை, நீங்கள் அதே எடுத்து பாருங்கள், சைவத்துக்குள்ளே இல்லை வைணவத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா யுவா வையா அப்படின்னு சொல்லிட்டு வடக்கலையா தெங்கலையான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம் நடந்துருக்கு.
அப்ப நீங்க காமனா ஒரு சட்டம் ஏற்றிடுறீங்க, அனைவரும் போகலாம்னு.
வைஷ்ணவ காஞ்சிபுரத்தில் கோயிலுக்கு எந்த நாமம் போடுறதுன்னு சண்டை போய் ஹைகோர்ட் வரை போய் சுப்ரீம் கோர்ட் வரை போயிடுது. இது என்ன நம்ம என்ன சொல்கிறது? இது இதே மதத்தை பின்பற்றுறவர்கள் தான் வைணவ மதத்துக்குள்ளே. அதே மாதிரி சைவ மதத்துக்குள்ளே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதை தாண்டி நீங்கள் வந்து இளையராஜா ஆரம்ப காலத்தில் வந்து நாத்திகர் தான், தீவிர நாத்திகவாதி. அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மூகாம்பிகை கோயிலுக்கு ஒரு வாட்டி போகும்போது தான் அவர் மனசு மாறிச்சு. அதோட இம்பேக்ட் தான் ஜனனி ஜனனின்னு பாட்டு இயக்குறாரு. தாய் மூகாம்பிகை படத்தில் அந்த பாட்டு முதல்ல வேறு தான் போட்டாங்க, அப்புறம் மாற்றிட்டு ஜேசுதாஸ் தான் முதல்ல பாடுறதா வந்து மாற்றிட்டு, இல்லை இது ரொம்ப ஜேசுதாஸ் வந்து ரொம்ப கிளாசிக்காக இருக்கணும், ஒரு சாதாரண ஆள் பாடுற மாதிரி இருக்கணும்னு மாற்றி அந்த பாட்டு சரி இவரே பாடி ட்ராக் பண்ணாங்க. அப்புறம் யூனிட்டில் இருக்கிறவங்கள உங்களுதே நல்லா இருக்குது, இதே வச்சுங்கன்னு. அப்புறம் ஜேசுதாஸ் கூப்பிடல. ஜேசுதாஸ் கூப்பிடலன்னா பை சான்ஸ் பின்னன் மன்னனில் ஒரு படத்தில் வரும்போது இதே மாதிரி ஒரு பாட்டு வந்து இளையராஜா கம்போஸ் பண்ணார், அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே. அதே கல்யாணி ராகம் தான். ஜேசுதாஸ் மிஸ் பண்ண சாங் அங்கே வந்தது அவருக்கு.
Okay okay okay.
Ilayaraja அப்போ ஜேசுதாஸ் பாட வச்சார். அந்த சாங் பண்ணாலும் கதையெல்லாம் ரஜினி பாட மாட்டேன்ட்டார், இது வந்து எங்கள் ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோவான பாட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போது இவர் ரஜினியை சாமியும் ரஜினி இளையராஜா சாமியும் பாரு, சாமி எனக்கு இந்த பாட்டு 3 நாள் ஷூட்டிங் வரல, சாமி எனக்கு இந்த பாட்டு வேணான்றார். இல்லை நீங்கள் பாடுங்க, உங்களுக்கு வந்து லைஃப்லேயே இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஏராளமான ரசிகர்கள் வருவாங்க, பெண்கள் ஏராளமான ரசிகர்கள் வருவாங்க, தாய்மார்கள் உங்களுக்கு பாராட்டுவாங்க அப்படின்லாம் சொல்லி கப்பல் இவர் சாமி நீங்கள் பாடுங்கன்னு சொல்லி பாட வச்சார். அந்த பாட்டு பெரிய ஹிட்டாகி அது உங்களுக்கு அது மேலே சொல்ல தேவையில்லை. அதுபோல் இளையராஜாவே மாற்றின சாங் வந்து ஜனனி ஜனனி தாய் மூகாம்பிகை படம் அந்த கோயிலுக்கு அவர் போனது. அதுபோல் தீவிர பக்தர் ஆகிட்டார். எந்த அளவுக்குன்னா ஸ்ரீரங்கம் கோயில் ராஜகோபுரம் கட்டுறதுக்கு பணம்
ஆமா, ஒரு நிலை கட்டினது அவருடைய செலவு.
இல்லை. அப்போ இசை நிகழ்ச்சி நடத்துகிறேன் நான், அந்த இசை நிகழ்ச்சிலாம் நானும் போயிருக்கேன். இல்லை அது இசை நிகழ்ச்சி நடத்தி அது மூலம் பணம் திரட்டி அப்புறம் சொந்த காசும் கொடுத்து அந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்கு இளையராஜா பணம் கொடுத்தாரு.
அது சார் முழுமையாவா இல்லை ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொருத்தர் ஸ்பான்சர் பண்ணாங்க?
இல்லை, அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. காஞ்சி பெரியவர்கிட்ட போய் இதை ஸ்ரீரங்க ராஜகோபுரம் கட்டணும், எப்படி கட்டலாம் அப்படின்னா அவர் வந்து எப்படி யோசித்து சினிமா துறையில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போங்க அப்படின்னாங்களாம். யார்? எல்லாம் வெவ்வேறு நடிகர் எல்லா பேர்லாம் சொல்கிறாங்க. இளையராஜான்னு இசையமைப்பாளர் இருக்காங்க, அவர்கிட்ட போங்கன்னு பெரியவர் தான் சொன்னார். இளையராஜாக்கே ஷாக்கு, பெரியவர் அமிச்சாரான்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ தான் அந்த வேலையை அவர் எடுக்கிறாரு.
இவர்கிட்ட அந்த பொறுப்பை பரமாச்சாரியர் தான் கொடுத்தது. அவர் அதை எடுத்து அந்த கோயிலுக்காக ஒரு 6 மாதம் 8 மாதம் இந்த மாதிரி உழைச்சி பணம் திரட்டி கொடுக்குறாரு. இப்போ இந்த பேக்ரவுண்ட் நிறைய பேர் தெரியாது. அந்த ஆன்மீகத்தில் இவர் வந்து வேறு லெவல் போயிட்டார் இளையராஜா. எந்த அளவுக்குன்னா இன்றைக்கி வந்து திராவிட பாரம்பரியத்தில் இருக்கிறவங்க கம்யூனிஸ்ட்டு பாடல்கள், ஆரம்ப காலத்தில் கம்யூனிஸ்ட் பாடல்கள் பாடி தான் இளையராஜா. பாவலர் வரதராஜன் பிரதர்ஸ், பாவலர் பிரதர்ஸ் என்பது அவங்க அண்ணன்லாம் சேர்ந்து, இவர் அப்போது பெரிய மியூசிஷியன் கிடையாது, கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு இவங்களை பயன்படுத்துவாங்க. அவங்க கூட்டம் நடத்தும் போது இவங்க பாட்டெலாம் பாடுவாங்க. ஏற்கனவே பிரபலமான பாட்டெலாம் மாற்றி போடுவாங்க.
ஆனால் அதுலேருந்து பண்ணி அப்படி துவங்கி நாத்திகரா துவங்கி
கம்யூனிஸ்டாக இயக்கத்துலேயும் தொடங்கினவர், நாத்திகத்தாக இருந்தவர்
கடைசி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கட்டுற அளவுக்கு அவர்.
போயிட்டார். அதை இப்போ இந்த சில திராவிட அமைப்புகள்லாம், அதுவும் அவர் ராஜ்யசபா எம்பி, பிஜேபி கவர்மெண்ட்லேருந்து ராஜ்யசபா எம்பி, அது வந்து பார்ட்டி இது கிடையாது, இண்டிபெண்ட் தான்.
ஆமாம், அந்த 12 சிறப்பு
ஆனால் அதுவே அவங்க ஏற்றுக்காமல் சில சில வந்து குற்றச்சாட்டு கூட வச்சாங்க, இது ஏன் அவருக்கு ஏற்றுக்கணும்னு. அவர் வந்து பார்ட்டி கிடையாது, இது வந்து பொதுவான ஒரு இது கொடுக்குறாங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டாரு. இந்த சர்க்கிளில், இந்த திராவிடியன் மூமெண்ட் சர்க்கிளில் அது அதிகம் அதை விரும்பலை. ஆனால் இளையராஜானால அது விட்டாங்க, அது பெருசாக்கலை. திமுக அரசே வந்து அதை குறைச்சி, உதயநிதி ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இளையராஜா யாரும் விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அவர் யாரும் விமர்சிக்க வேணாம்னு ஒரு அப்பீல் கொடுத்தனால அது யாருமே அப்புறம் பேசலை, விட்டாங்க. அதோட இந்த இதெல்லாம் நடக்குது. ஸோ அந்த ஆன்மீக உலகத்தில் இவர் இருக்கார். இவர் வந்ததோ கம்யூனிஸ்ட் மூமெண்ட்லேருந்து தீவிர நாத்திகவாதி, இவ்வளோ வளர்ச்சியான இனி ஆன்மீக உலகம் வந்து அவர் ஏற்றுக்குது. கர்நாடக இசைக்கலைஞர் அவர் புகைந்து பாராட்டுறாங்க. ரஞ்சனி காயத்ரி கூட அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தாங்க இளையராஜாவோட, பெரிய ஹிட் அது. சுதா ரங்கநாதன் அவங்க அவருடைய இசையமைப்புலாம் பாடியிருக்காங்க, மற்ற இசைக்கலைஞரும் பாடுறாங்க. அப்படின்ற போது பாலமுரளி கிருஷ்ணா பாராட்டுறாரு. அதோடு என்ன பண்ணும்? அப்போது என்ன ஆச்சுன்னா, அவருடைய பரிமாண வளர்ச்சி ஒரு பக்கம் சிம்பனி இசை அமைக்கிறாரு. உலகத்து சிம்பனி ரொம்ப கஷ்டம், அந்த சிம்பனி இசை அமைக்கிறாரு. இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னீங்களே இந்த கானா பாட்டெலாம் வரலாமா நான், அவர் என்ன சொல்கிறாரு, இசைன்றது இதுக்கு எந்த வடிவமும் யாரும் முத்திரை குத்த தேவையில்லை, மக்கள் எது விருப்பமாக கேட்டுக்கிறாங்க. இன்னைக்கு கூட இருக்கிற பாடலாக குறை சொல்ல மாட்டார். இன்னைக்கு கூட இப்போ கூட இசையமைப்பாளர் என்ன சொல்வார், கம்போசராக இருக்கணும், மியூசிக் டைரக்டர் கம்போசராக இருக்கணும்னு சொல்கிறாரு.
சொல்லியிருக்கீங்க.
அது இன்டெரக்டாக சொல்கிறாரு. ஆனால் நேரடியாக எல்லாத்தையும் வந்து ரபிஷ் பண்ண மாட்டார். இசையில் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி கிராமிய பாடல்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அப்போது அதில் வந்து நீங்கள் என்னென்னு சொல்கிறது,
இவ்வளோ இளையராஜா பற்றி பேசினா தனியாக ஒரு தனியாக ஒரு நாள் அவர் குறித்து நம்ம பேசணும்.
தனியாக வந்து பட்டிமன்றமே வைக்கலாம், தனியாக பட்டிமன்றமே வைக்கலாம்.
பட் இந்த
அதனால தான் இப்போ இளையராஜான்னு. ஆனால் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பாட்டில் வந்து மக்கள் வந்து
ஆனால் கொஞ்சம் கோவக்காரரோ சார், சொசைட்டி கூட ஈஸியாக ஒரு அக்செப்டபிள் பத்திரிகையாளர்களை விமர்சனம் பண்ணுறது.
கோவுக்காரர். ஆமாம், கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் தான். ஒரு காலகட்டத்தில் பாரதி ராஜாவோட தொடர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன்ட்டார், பாலச்சந்தரோட தொடர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன்ட்டார்.
பாக்யராஜ், மணிரத்னம் ஒரே நேரத்தில் பெரிய பேனர், பெரிய டைரக்டரோட 3 நாள் டைரக்டரோட ஒர்க் பண்ணலன்னா அது இளையராஜா பீரியடில் அது ஒரு பாதிப்பு இருந்தது, உண்மைதான். ஏன்னா நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி இருந்தாலும் பிக் பட்ஜெட் பேனர் வேணும், ஏவிஎம் பண்ண மாட்டேன்ட்டார். பிக் பட்ஜெட் பேனர் எடுக்கிற படம்லாம் இளையராஜா இல்லை. அப்போ தான் அதனால தான் அப்புறம் ரஹ்மான் வராரு, மற்றவங்களாம் வராங்க. ஒரு விதத்தில் ஒரு செட்பேக். ஆனால் அவர் வந்து அவர் மைண்டை மாற்றிக்கவே இல்லையே, நடந்து நடந்து தானே. அதுக்கு பின்னால் பாரதிராஜா மீண்டும் அவரோட படம் எடுத்தார், எல்லாம் ஓகே. ஆனால் அவர் திரும்பி அந்த படம் அந்த பக்கம் போகலை. நான் சுயமரியாதை எந்த காட்டிலும்
அது மாதிரி பாடலாசிரியர்கள் கூட அது நிறைய நடக்கும்.
பாடலாசிரியர் அது நிறைய நடக்கும், அது நிறைய நடக்கும். ஆனால்
ஆனா அதே மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் சந்திக்கும் போது நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஈகோஸ்டிக்.
ஆமாம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பிரச்சனைனா, அப்போ ஒரு கேள்வி கேட்டோன்னா, இப்போ இந்த மொரார்ஜி தேசாய்க்கு அது உண்டு. நாங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மொரார்ஜி தேசாய்கிட்ட போனால், how you describe the situation of Indian எக்கானமின்னு கேட்டால், why are you asking me, you tell me. Press மீட்டை பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் இந்தியன் எக்கானமி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். இப்போ இளையராஜாக்கு அந்த ஹேபிட் உண்டு. யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டான்னு வச்சுங்க, என்னையும் கேட்குறீங்க, நான் என்ன பெருசாக செஞ்சுட்டேன், நீங்களே யார் வேணாலும் இசையமைக்கலாம், யார் வேணாலும் பாட்டு எழுதலாம், யார் வேணாலும் பாடலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா பேசுவார். அவருடைய ஹியூமிலிட்டியோட சில ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரமிக்க வைக்கும். பாராட்டுவாங்க, என்னங்க எம்எஸ்வி வந்து பாராட்டுறாரு, என்ன எப்படிங்க இந்த பாட்டு போட்டிங்கன்றாரு. அண்ணா இது உங்கள் பாட்டுண்ணே அப்படிம்பாரு. பொது மேடையில் நான் கேட்டிருக்கேன், இது எம்எஸ்வியோட பாட்டு, அந்த பாட்டை தான் நான் மாற்றி போட்டிருக்கேன். இசை என்பது 7 ஸ்வரம் தான், சரி கம பதனி, இதை மாற்றுறவங்க தான் ஞானி, அதிகமாக ஏமாத்துகிறவன் இசை ஞானி. தன்னை பற்றியே சொல்கிறாரு. நான் மாற்றி மாற்றி போடுறேன், அவ்வளோதான். மக்கள் என்ஜாய் பண்ணால் புரியுங்க, ரைட்டு. ஆனால் என்றைக்குமே இது வந்து நான் வந்து ஒரிஜினல் என்னுடைய கம்போசிஷன், நான் பல மேடல் பார்த்துருக்கேன். இது வந்து இது எந்த பாட்டிலேருந்து எடுத்துருக்குன்னு அவர் சொல்லுவார், அவரே சொல்கிறார், யாரும் கேட்கல, பாடினவங்களும் தெரியாது. ஏய் அந்த பாட்டா, என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஆமாம் அந்த பாட்டு தான் அப்படின்னு மாற்றி போட்டுருக்கேன். நான் ஃபஸ்ட்லாம் நான் நேராக மேடையில் பாட்டுருக்கேன். இந்த மேடையில் என் பாட்டு வந்து அந்த பாட்டுலேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன மியூசிக் டைரக்டர் நான் அதிகம் பார்த்ததே கிடையாது. எம்எஸ்வி கூட அதிகம் சொன்னதே கிடையாது. எடுத்திருக்காரு, ஆனால் சொல்ல மாட்டார் வெளியில். ஆனால் இளையராஜாக்கு அந்த ஹியூமிலிட்டி இருக்குது. ஒரு பக்கம் அரகண்ட்னு ஒரு இமேஜ் இருக்குது, இன்னொரு பக்கம் இது எதுவுமே எந்த இல்லை அப்படின்ற சொல்கிற ஹியூமிலிட்டியும் ஒரு பக்கம் இருக்குது.
உண்மையாவே அதாவது சர்ச்சைக்குள்ளாகும் இளையராஜா அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா,
இளையராஜா அது அவர் கான்ட்ரவர்ஷியல் கேரக்டர் தான். நீங்கள் சொன்னீங்களே, அவர் வாயை திறந்தாலே ஒரு கான்ட்ரவர்சி வந்துடுது.
ஆனால் ஆனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மனிதநேயம் அப்படிங்கிற இடத்துல நீங்க நிறைவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி நன்றி.